நமது தமிழ் 24 கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஒரே இடத்துல 200க்கு மேற்பட்ட
எல்லா வண்டியிலையுமே 10 வண்டி நம்மகிட்ட இருக்கணும்.
எப்பவுமே இருக்கணும்.
வார கஸ்டமர் வெறும் 46 ரூபா மட்டும்தான். நீங்கள் நேரில் வந்து உங்களுக்கு எவ்வளவு சௌரியம் பண்ண முடியுமோ உங்களுக்கு சௌரியம் பண்ணி கொடுப்போம். எல்லாமே ஸ்ப்ளெண்டர் 40 ரூபா பட்ஜெட்ல இருந்து 60 ரூபா பட்ஜெட் வரைக்கும் எல்லா வண்டியும் நிற்கி
வசந்த மோட்டார்ஸ்ல வண்டி எடுக்கணும்னா ஒரு சின்ன அமௌண்ட் கையில இருந்தா வண்டி எடுத்துக்கலாம்.
இருந்தால் எடுத்துக்கலாம். நம்ம இதில் இருக்கிற எந்த வண்டியை எடுத்தாலும் ஒரே விலை.
Royal Enfield, Thunder, Honda Shine இந்த மாதிரில வெரைட்டிஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க டைரக்டா நம்ம வசந்த மோட்டார்ஸ் வாங்க. ஒரே இடத்துல 200க்கு மேற்பட்ட பைக்குகள் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க டைரக்டா வர வேண்டிய ஷாப் தான் பார்த்தீங்கன்னா வசந்த மோட்டார்ஸ் சொல்லலாம். இங்க பாத்தீங்கன்னா பிளாட்டினா, நம்ம அது மாதிரி பிளாட்டினா, cd 100 இந்த மாதிரி எடுக்கணும். ஒரு ஒரு கலெக்ஷன்லயும் 5 வண்டி குறையாம வந்திருக்கும். பல்சரா இருக்கட்டும், யூனிகானா இருக்கட்டும், அது மாதிரி பெரிய பிரீமியம் வண்டி செக்டார்ல இருக்கக்கூடியதா இருக்கட்டும், லேடிஸ் யூஸ்க்கான ஸோ எல்லா வகையான பைக்ஸ் எல்லாமே வந்து அவைலபிளா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹெவி டியூட்டி, நிறைய பேர் மல்டி பர்பஸ் யூஸ் பண்ணக்கூடிய ஹெவி டியூட்டியா இருக்கட்டும், Royal Enfield, Thunder, Honda Shine இந்த மாதிரில வெரைட்டிஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க டேரெக்டா நம்ம வசந்த மோட்டார்ஸ் வாங்க. உள்ள வந்து அண்ணா வந்து இருக்காங்க, அவங்கள்ட்ட வந்து நம்ம இன்வைட் பண்ணிட்டு ஒவ்வொரு வண்டியா செப்பரேட்டா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனா உங்ககிட்ட தான் நான் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய பார்க்கேன். இப்போ ஒரு ஷாப் போறோம்னு வச்சுக்கோங்களேன், இப்போ யூனிகான்னா ஒரு 2 வண்டி நிற்கும், 3 வண்டி நிற்கும். ஆனா உங்ககிட்ட பார்த்தா எப்படியும் 5 வண்டி 10 வண்டி ஒவ்வொரு கலெக்ஷன்லயும் அப்படியே அது எப்படி எப்படி வச்சிருக்கீங்க?
எல்லா வண்டியிலையுமே 10 வண்டி நம்மகிட்ட இருக்கணும்.
எப்பவுமே இருக்கணும்.
வார கஸ்டமரு அவங்க தேவையான வெரைட்டிஸாக பார்த்து எடுத்துக்கணும்.
ஓகே, அதான் விஷயம்.
அதான் நம்மளோட நோக்கம்.
கண்டிப்பா நம்ம என்ன மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டிலாம் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்?
எல்லா ரிஜிஸ்ட்ரேஷனுமே நம்மகிட்ட இருக்கு.
ஆல் டைப் ஆஃப் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி இருக்கும்.
எல்லா ரிஜிஸ்ட்ரேஷனுமே நம்மகிட்ட இருக்கு.
இப்போ நம்ம வெளியே கேட்டகரி எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது காமனாக எல்லாரும் யூஸ் பண்ற பைக்ஸ் எல்லாமே இருக்கு.
எல்லாமே
ஸோ சில பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி ப்ரீமியமா பல்சர் வேணும், யமஹா அந்த மாதிரி வேணும்னு கேட்பாங்க.
வேணும்
அந்த மாதிரி கேட்பாங்க. அந்த மாதிரி கலெக்ஷனும் நம்மகிட்ட இருக்குல்ல, எல்லாமே அவ இருக்கு,
இருக்கு. எல்லா வெரைட்டிஸ்லையுமே 5 வண்டியிலேருந்து 10 வண்டி நம்மகிட்ட குறைஞ்சபட்சம் இருக்கும். மைலேஜ் கிடைக்கிற மாதிரி இருக்கும்.
எப்பவுமே இருக்கும்.
உங்களுக்கு தோரணையாக போகிறதுக்கு இருக்குது. எல்லா வெரைட்டிஸ்லையுமே இருக்குது.
நம்ம லொக்கேஷன் சொல்லிருங்க.
லொக்கேஷன் கடையம்,
கடையம், கரெக்டா? ஓகே, அதாவது இது வந்து தென்காசியில இருந்து அம்பாசமுத்திரம் போகக்கூடிய வழியில கடையம், கீழ மாதாபுரம்,
கீழமாதாபுரம் கீழ்பக்கம் வழியில் கடையம், கீழமாதாபுரம் கீழ்பக்கம், கடையம் மேல் பக்கம்.
வசந்த மோட்டார்ஸ். அவங்க நம்பர்லாம் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன், அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்கு. ஆனா இப்போ பைக்குன்னு வரும்போது, இப்போ கார்னு சொன்னா ஃபைனான்ஸ் வந்து பண்ணிக்கலாம். இப்போ பைக்குன்னு வரும்போது ஃபைனான்ஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துடலாமா?
ஃபைனான்ஸ் எல்லாமே பண்ணி கொடுப்போம்.
பண்ணி கொடுத்துலாம். மினிமமா என்ன மாதிரி அமௌண்ட்னா கையில இருந்தா நம்மகிட்ட வண்டி வாங்கலாம் வசந்த மோட்டார்ஸ் பொறுத்தளவுக்கு?
இன்சியல் அமௌண்ட்டு ஒரு 5000த்துல இருந்து 5000 ரூபாய் இன்சியல் அமௌண்ட் கொடுத்தா 15,000 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம்.
வெறும் 5000 ரூபா இருந்தாலும் வண்டி வாங்கிக்கலாம். இப்போ இந்த லோக்கல்ல இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸ் வந்தாங்கன்னா கொடுத்துக்கலாம்.
எல்லா கஸ்டமருக்கும் 5000 ரூபாய் இன்சியல் அமௌண்ட் அப்படின்னா 15,000 ரூபாய் பட்ஜெட்டுக்குள்ள வண்டியை கொடுப்போம்.
ஓகே, கொடுத்துக்கலாம். ஓகே.
10,000 ரூபாய் இன்சியல் அமௌண்ட் அப்படின்னா 30,000 ரூபாய்க்குள்ள பட்ஜெட்டுக்குள்ள வண்டியை கொடுப்போம்.
ம் Okay okay. இப்போ அதே மாதிரி நம்மகிட்ட இப்போ ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்ன ப்ரைஸ்ல இருந்திருக்குண்ணா?
11,000த்துல இருந்து 1.25 லட்சம் ரூபா வரைக்கும் இருக்கும்.
11,000த்துல இருந்து 1.25 லட்சம் வரைக்கும் வண்டிகள் இருக்கு.
1.25 லட்சம் ரூபாய்க்கு இருக்கும். எந்த வண்டி வேணால் எடுத்துக்கலாம்.
செப்பரேட்டா நம்ம ஒவ்வொரு வண்டியா பார்த்துடலாமாண்ணா?
இந்த வண்டி 2020, இதோட விலை 49 ரூபா. இது 2019, இதோட விலை 47 ரூபா. இது 2019, இதோட விலை 47 ரூபா. இது 2018, இதோட விலை 44 ரூபா. இது cd 100. cd 100 எடுத்துக்கிட்டால் நம்ம கடையில் ஒரு 10 வண்டி குறையாமல் நிற்கும். 25 ரூபா பட்ஜெட்டில் இருந்து 60 ரூபா பட்ஜெட் வரைக்கும் cd 100 நம்ம கடையில் இருக்குது. இது 25 ரூபா வரும். இது 34 ரூபா வரும். இது 37 ரூபா வரும். இது 44 ரூபா வரும். இது 44 ரூபா வரும். அப்புறம் கிளாமர், இது 2015, 2015 32 ரூபா. ஸ்ப்ளெண்டர் ஐஸ்மார்ட், இதோட விலை 28 ரூபா, 2014. இது ஹோண்டா லியோ, இதோட விலை 2016 29 ரூபா. இது சுசுகி, இதோட விலை 2015, இதோட விலை 42 ரூபா. பல்சர், இது 2013, இதோட விலை 29 ரூபா. இது 2015, இதோட விலை 42 ரூபா. இந்த shine 2010 19 ரூபா. இது 2012, 12 shine 24 ரூபா. இது 2013 29 ரூபா. இது 2014, இதோட விலை 34 ரூபா. unicorn, இது 2013, இதோட விலை நம்ம கொடுக்கறது 39 ரூபா தான். இதில் இருக்கிற எந்த வண்டியை எடுத்தாலும் ஒரே விலை 11,000 ரூபா மட்டும். இதில் இருக்கிற 3 2 5 4 9 வண்டி இருக்குது. இந்த 9 வண்டியில் நீங்கள் எந்த வண்டி வேணாலும் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு வண்டியோட விலை 11,000 ரூபா மட்டும். பெண்கள் அதிகமாக விரும்பக்கூடிய வண்டி, லேடிஸ் வண்டி. இந்த வண்டி ஸ்கூட்டி கிட்டத்தட்ட நம்மகிட்ட ஒரு 20 வண்டி நிற்கி, எல்லா வெரைட்டிஸ்லையும் இருக்குது. பெப்பு இருக்குது, ஆக்டிவா இருக்குது, ப்ளஸர் இருக்குது, டிஸ்னி இருக்குது, மேஸ்ட்ரோ இருக்குது, டியோ இருக்குது, சுசுகி அக்சஸ் நிற்கி, ஜூபிட்டர் நிற்கி. கிட்டத்தட்ட நம்மகிட்ட ஒரு 20 வண்டி நிற்கி. இதுதான் அதிகமாக லேடிஸ் விரும்பி எடுக்கிறாங்க. இந்த வண்டி தான் அதிகமாக நம்மகிட்ட போயிட்டு இருக்கு. 2017 ஆக்டிவா 42 ரூபா, அக்சஸ் 23 ரூபா.
பெப்பு 27 ரூபா, டியோ 29, டிஸ்னி 44, 49. இந்த வண்டி பிளஸர் 42, 38. இந்த வண்டி ஹீரோ மேஸ்ட்ரோ வெறும் 40,000 ரூபா தான். 2018. ஜூபிட்டர் 44 ரூபா தான் இந்த விலை. இந்த வண்டியோட விலை 44 ரூபா தான். இதுதான் கன்ஃபார்மோட விலை கிடையாது. இதோட விலையை நீங்கள் வந்தால் நேரில் பார்த்தீங்கன்னா பிடிச்சா உங்களுக்கு விலையை குறைச்சி உங்களை என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பண்ணி தருவேன். ஃபைனான்ஸ் எல்லாமே எங்களோட ஏற்பாடுல நாங்கள் பண்ணி தருவோம். எங்களோட நோக்கமே கஸ்டமரை விரும்புறது தான். கஸ்டமர் விரும்பணும். புல்லட்டு 2017 தண்டர்பேர்டு 1,10,000 ரூபா தான். இரண்டு டயரும் புதுசு, செயின் பாக்கெட் புதுசு, பேட்டரி புதுசு, ஆன்பார் புதுசு. 17,000 கிலோமீட்டர் தான் மொத்தத்தில் ஓடி இருக்கு இந்த வண்டி. ஒரு ஆள் கைப்பட இருந்த வண்டி. வண்டி அருமையாக இருக்கு. 1,10,000 விலை சொல்கிறோம். வந்தால் உங்களுக்கு பார்த்து பண்ணி தரோம். ஃபைனான்ஸ் எல்லாமே ஏற்பாடு பண்ணி நாங்கள் தரோம். இது cd 100 49 ரூபா, 2020 மாடல். இது எக்ஸல் 2016 மாடல், 17,000 ரூபா தான். ஒரே விலை 17,000 ரூபா தான். இது 2012, இது 2018, 2019. நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு என்னவோ என்னால் முடியுதை நான் செஞ்சு தர்றேன். 2015 மாடல் unicorn 44 ரூபா. 2017 53 ரூபா தான். ஒரே விலை 53 ரூபா தான். 2018 64 ரூபா. passin bro 2018 49 ரூபா. 2016 42 ரூபா. 2020 மாடல் வெறும் 46 ரூபா மட்டும்தான். நீங்கள் நேரில் வந்து உங்களுக்கு எவ்வளவு சௌரியம் பண்ண முடியுமோ உங்களுக்கு சௌரியம் பண்ணி கொடுப்போம். எஃபிசெட்டு 2016 மாடல் 56 ரூபா. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். 2021 shine 76 ரூபா. கிளாமர் 2016 மாடல் கிளாமர் 41 ரூபா. NS Pulsar 2019 model வெறும் 63 ரூபா மட்டும். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ சௌரியம் பண்ணுமோ அவ்வளோ சௌரியம் பண்ணி கொடுக்குறோம். எல்லாமே ஸ்ப்ளெண்டர் 40 ரூபா பட்ஜெட்ல இருந்து 60 ரூபா பட்ஜெட் வரைக்கும் எல்லா வண்டியும் நிற்கி. ஸ்ப்ளெண்டர் குறைஞ்சபட்சம் நம்மள்ட்ட 10 வண்டி நிற்கும் ஸ்ப்ளெண்டர்னா. இது போக இன்னும் நம்மள்ட்ட இன்னொரு பிராஞ்சு தனியாக இருக்குது. கடையன் சிட்டி உள்ள நமக்கு ஒரு பிராஞ்சு தனியாக இருக்குது. எவ்வளோ வெரைட்டிஸ் ஆனால் நீங்கள் எடுத்துக்கலாம், அங்கேயே எடுத்துக்கலாம், அங்கேயே எடுத்துக்கலாம்.
அங்கேயே எடுத்துக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வசந்த மோட்டார்ஸினுடைய கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன்ல அண்ட் ஸ்க்ரீனில் இருக்குது, கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் இப்போ நம்ம ஒரு ப்ரைஸ் சொல்லியிருக்கோம் இல்லையா?
ஆமாம்,
ஸோ இதில் இதுதான் ஃபிக்ஸ்டு ப்ரைஸா இல்லை
இல்லை கஸ்டமர் வந்தால் அவங்க சூழ்நிலை அவங்களோட நிலைமையை அனுசரித்து நம்ம எவ்வளோ பண்ண முடியுமோ விலை பண்ணி கொடுப்போம்.
பெஸ்ட்டாகவே பண்ணி கொடுத்துடலாம்?
பெஸ்ட்டாகவே பண்ணி கொடுப்போம்.
ஃபைனான்ஸ் எவ்வளோ வரைக்கும் மேக்ஸிமம் பண்ண முடியும்?
ஃபைனான்ஸு மேக்சிமம் 100க்கு ஒரு 20% இனிஷியல் அமௌண்ட் இருந்தால் மீதி 80% ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்கலாம்.
ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ ஃபைனான்ஸுங்கிறது வந்து நீங்கள் அதர் வேற ஏதாவது ஃபைனான்ஸாக மூவ் பண்ணி கொடுக்குறீங்களா, இல்லை நம்மகிட்டே ஃபைனான்ஸ்
இல்லை, எங்களுடைய ஓன் ஃபைனான்ஸ் தான்.
ஓன் ஃபைனான்ஸே பண்ணி கொடுத்துடலாம்.
ஓன் ஃபைனான்ஸே பண்ணி
இப்போ நம்ம கடையம், தென்காசி இந்த சரௌண்டிங்ல இருந்தாலும் ஆலங்குளம் இந்த மாதிரி ஏரியாவில்
சுற்று வட்டாரம் 25 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு நம்ம எங்கே வேணாலும் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
நம்ம இருக்கிற இடத்துல இருந்து 25 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு எங்கே வேணாலும் நம்ம ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
இப்போ வசந்த மோட்டார்ஸில் வண்டி எடுக்கணும்னா ஒரு சின்ன அமௌண்ட் கையில இருந்தால் வண்டி எடுத்துக்கலாம்.
இருந்தால் எடுத்துக்கலாம் நம்ம கேட்டலாம்.
ஓகே, ஸோ பேசின கேட்டுருப்பேன்னு நினைக்கிறேன். நேரில் வந்து பாருங்க, வண்டி எல்லாமே அதாவது ஒரு வண்டி இல்லை, செப்பரேட்டாக ஒரு வண்டி நீங்கள் டார்கெட் பண்ணி வரண்டாம். சைனுக்கு வரீங்கன்னா சைன்ல நிறைய கலெக்ஷன் பார்க்கலாம். கிளாமர் வரீங்கன்னா கிளாமர்ல நிறைய கலெக்ஷன் பார்க்கலாம். இதே மாதிரி நிறைய பேர் கேட்குற ஸ்ப்ளெண்டர் வேணும் அப்படின்னாலும் ஸ்ப்ளெண்டர்லேயும் உங்கள்கிட்ட 10க்கு மேற்பட்டது இருக்கு. இதே மாதிரி இன்னொரு பிரான்ச்சும் அவைலபிளாக இருக்கு. இன்னொரு
இன்னொரு பிரான்ச் இருக்குது, கடையம் சிட்டி உள்ள இருக்காது. டிவிஎஸ் ஷோரூம்பு எதிர்புறத்தில் இருக்கிறது.
கடையம் உள்ள வந்து ஓகே ஓகே.
ஃபைனான்ஸ் ஆஃபீஸ் எல்லாமே அங்கே தான் இருக்குது.
ஸோ அதனால உங்களுக்கு எந்த வண்டி வேணும்னாலும் நீங்கள் என்கொயரி பண்ணாலும் என்கொயரி பண்ணி கேளுங்க. இப்போ அதர் வேற டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வராங்க கேட்குறாங்கன்னா நம்ம அந்த மாதிரி அவங்களுக்கும் பண்ணி கொடுத்துடலாம்.
அது நம்ம ஃபைனான்ஸ் ஏற்பாடு பண்ணி நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். ஒன்று நல்ல கஸ்டமராக இருந்தால் நம்மளே நம்பி செஞ்சு கொடுக்கலாம்.
இப்போ நம்ம பர்டிகுலராக ஒரு 10 வண்டி பார்த்துருந்தோம் செஞ்சு கொடுக்கலாம்.
கஸ்டமரோட நம்பிக்கையை பொறுத்து, அவங்களோட இதை பொறுத்து நம்ம அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம்.
ஓகே, அதே மாதிரி இப்போ ஒரு 15,000 14,000த்துக்கோ வண்டி சொல்லியிருந்தோம் இல்லையா, இதுல எந்த வண்டி எடுத்தாலுமேன்னு சொல்லிட்டு அதுக்கு புக்கு 11,000.
ஆமாம், 11,000 ரூபா. 11,000 ரூபா. அவ்வளோ வண்டிக்குமே லைஃப் இருக்குது. அவ்வளோ வண்டியுமே ஸ்டார்டிங் கண்டிஷனில் கொடுப்போம்.
அதை தான் நான் கேட்கணும்னு நினைச்சேன். ஓகே,
ஸ்டார்டிங் கண்டிஷனில் கொடுப்போம். வண்டி எக்ஸ்சேஞ்ச் எல்லாம் பண்ணுவோம்.
வண்டி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ என்கிட்ட ஒரு வண்டி இருக்கு, ஸ்ப்ளெண்டர் இருக்கு, எனக்கு அதுக்கு அப்டேட் வண்டி.
எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவோம். இருக்கிறது எங்கே உள்ள வண்டி இருந்தாலும் பரவாயில்ல, என்ன வண்டி இருந்தாலும் பரவாயில்ல, எல்லா வண்டியுமே எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கிறோம்.
சூப்பர், சந்தோஷம். ஸோ நீங்கள் வசந்த மோட்டார்ஸை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட ஒரு வண்டி இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா வகையான பைக்கும் உங்கள்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது, கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போல் சூப்பரான ரிவ்யூ அப்டேட் சந்திப்போம். நன்றி.